கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 51:8. நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாளில் வசனம் வார்த்தை என்ன சொல்லுதுன்னு, ஆண்டவரே எனக்கு நீங்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யணும்ப்பா. என் காது இன்றைக்கி சந்தோஷத்தை கேட்கணும், இன்றைக்கி மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நான் இன்றைக்கி கேட்கணும் ஆண்டவரே, சந்தோஷத்தை நான் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி இன்றைய தினத்தை காலை வேளையிலையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இன்றைய தினம் எனக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும்ப்பா ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது ராஜா, அப்பா எனக்கு நீங்கள் ஒரு அதிசயம் செய்யணும், மனசில் கவலையோடு இருக்கிற ஆண்டவரே இன்றைய தினத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா என்று சொல்லி நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு இருதயத்தில் மனமகிழ்ச்சி ஆண்டவர் கொடுப்பார், சந்தோஷமும் களிப்பும் உண்டாயிருக்கும்படி செய்வார். கர்த்தரால் ஆகாது ஒன்றுமே இல்லைல்ல. நீங்கள் இன்றைக்கி நம்பிக்கையாக ஜெபம் பண்ண போகிறீங்க. விசுவாசமாக இன்றைக்கி ஜெபிக்கும் போது இந்த நாளில் மிகப்பெரிய அற்புதங்களை நீங்கள் காண்பீங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.